சென்னை உயர்நீதிமன்ற வாசலில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் த முன்னிலையில் நடைபெற்ற ஒரு அசுரத்தனமான சம்பவத்துல வந்து அவர் வந்து தலைமை பண்பு இல்லாம நடந்துகிட்ட ஒரு விஷயம், ஒரு வழக்கறிஞரை தாக்குன விஷயம் சமூக ஊடகங்கள்ல நம்ம எல்லார் முன்னிலையிலும் ஓடிக்கிட்டே இருக்குது. அதற்கு அவர் கொடுத்த விளக்கம் வந்து முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்ச மாதிரி அவர் வந்து என் தொண்டர்கள் மேல தப்பே இல்லைங்கிற மாதிரியும், என் தொண்டர்களை அவங்க வந்து ப்ரொவோக் பண்ணாங்க, ட்ரிகர் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசிஸ்ல ஆக்சுவலி வழக்கறிஞர் வந்து அங்க தலைவர் வண்டி வருதுன்னு போலீஸ் சொன்னதை கேட்டு அவர் உடனே சடனா ரிட்டர்ன் வர்றது தான் நம்ம காட்சியில தெரியுது. ஆனா அவர் வந்து பேசுனதாக அவர் பேசுனதுக்கான வீடியோ அதுல இல்ல. ஆனா அவர் திருமாவளவன் சொல்றாரு, அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க, ஆஹ் பயன்படுத்தினாரு அந்த தம்பி, அதனால எங்க வந்து தொண்டர்கள் வந்து தம்பிகள் வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்க தோழர்கள் அப்படின்னு சொல்லி அதுக்காக ஓட விட்டு ஒருத்தன் பேசினா கூட முறைச்சா கூட தான் என்னங்க முறைக்கிறதுக்கு அவன் ஓட்டு போட்டவன் தானே உங்களுக்கு. இப்ப விஜய்க்கு வந்து யாரும் ஓட்டு போடல, அவரு அதுக்கே தார்மீக பொறுப்பு ஏற்கணும்னு நீங்க சொல்லும் போது நீங்கெல்லாம் ஓட்டு போட்டு எத்தனையோ தடவை உட்கார்ந்துருக்கீங்களே, இந்த சீட்டு கார்ல சொகுசா இவ்வளவு பாதுகாப்போட போயிட்டு வந்துட்டு இருக்கீங்களே, அவங்களாம் ஓட்டு போட்டவங்கள நீங்க தான் ஓட விட்டு பார் கவுன்சில்ல உள்ள பூந்து அடிப்பீங்களா? இதெல்லாம் கேட்கறதுக்கு அநியாயம் கேட்கறதுக்கு இங்க யாருமே இல்ல. முதலமைச்சர் முதல்ல கேட்க ரெடியா இல்ல. ஏன்னா உங்களுக்கு கூட்டணி கட்சி. இதே விஜய் ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே நீங்க வந்து முதலமைச்சர் வந்து அநீதியை தட்டி கேட்கறதுக்காக உடனே பொங்கி எழுவாரு. நான் வந்து நைட்டோட நைட்டா ஃபிளைட்டு பிடிச்சி நான் வந்து அநீதியை கேட்டேன், நைட்டு ரெண்டு மணிக்கு எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்றவருக்கு இன்னைய வரைக்கும் இது காதுக்கு செய்தி போகலையா? இல்ல க கண்டனம் தெரிவிச்சா கூட்டணி கட்சியில பிளவு ஏற்பட்டுரும், நமக்கு ஓட்டு வங்கி குறைஞ்சிரும்னு பயப்படுறாரா? ஓட்டு வங்கிக்காக எதை இதுல எல்லாம் அரசியல் பண்ணுவீங்க? ஒரு மனித உயிரோட விளையாடுவீங்களா? இன்னும் உங்களுடைய ரவுடிசத்தை குறைக்கிறதுக்கு இன்னும் யார் தான் வரணும்னு தெரியல. அதுல இன்னைக்கு ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு திருமாவளவன், என்ன அப்படின்னா இதுக்கு பின்னணியில வந்து ஆர்எஸ்எஸும் பாஜகவும் இருக்குன்னு. இதெல்லாம் மத்திய அரசு வந்து பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நீங்க நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒய் பிரிவு என்ன, இசட் பிரிவு என்ன, இதெல்லாம் வந்து பிரதமருக்கு கொடுக்க வேண்டிய பாதுகாப்பை நீங்க கேட்கிற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டீங்க. ஆனா உங்களுடைய ரவுடிசத்துக்கு உங்களுக்கு அதிகாரிகள் ஐஏஎஸ் படிச்சவங்க எல்லாம் உங்களுக்கு அதிகாரிகள் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு தரணும்னு எதிர்பார்க்கறீங்க பாத்தீங்களா? காலத்தின் கொடுமையா இதெல்லாம் பாக்குறோம் நாங்க.